ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெண்பொங்கல் செய்வது எப்படின்னா பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுனே பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு கப்பு சிறுபருப்பு எடுத்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு குக்கரில் ரெண்டு கப்பு பச்சரிசி போட்டு நம்ம ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணி வச்ச சிறுபருப்பையும் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்ததில் எட்டு கப்பு தண்ணி ஊற்றி பத்து விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த வெண்பொங்கலுக்காக தாளிப்பு போட பண்ணலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு, தேவையான அளவுக்கு அண்டிப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அப்புறம் கிறிஸ்மிஸ் பழம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா ரோஸ்ட்டு பண்ணி இறக்கி நம்ம ஆல்ரெடி வேக வச்ச வெண்பொங்கலுக்குள்ளே போட்டு நல்லா கிண்டி விட்டு இறக்கணுன்னா வெண்பொங்கல் ரெடி. இது வந்து சாம்பார் சட்னி கூட வந்து அடிப்பொலி காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே.